ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா க்ரோத் இருக்கணும். இப்போது அமேசான் குளோபல் செல்லிங் மூலிமா இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணும்போது என்னென்ன கேட்டகரிக்கெலாம் வந்து நல்ல க்ரோத் ரேட் இருக்குது அப்படின்ற தகவலை அவங்களே வெளியிட்டிருக்காங்க. இருபது சதவீதத்திலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் வருஷ வருஷம் க்ரோ ஆகிட்டு இருக்கக்கூடிய கேட்டகரிஸை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி அமேசான் மூலியமாக நாம் எப்படி வீட்டில் இருந்துக்கிட்டே உலகளவில் இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு ஆன்லைன் வகுப்பு நாளையிலிருந்து ஆரம்பமாகுது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த கோர்ஸ் மெட்டீரியல்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமேசான் வெளியிட்டுள்ள தகவல் படி ஃபர்னிச்சர் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. இந்த ஃபர்னிச்சருக்கு கீழே பல பொருட்கள் வரும். இதனோட க்ரோத் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது சதவீதம். இதே மாதிரி லக்கேஜ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. பல்வேறு வகையான bag, brief case, suit case இதெல்லாம் வந்து அதுக்கு கீழே வரும். ஸோ அதனோட க்ரோத் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இருபது சதவீதம். அதுக்கு அடுத்து பியூட்டி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. இதில் நிறைய காஸ்மெட்டிக்ஸு, பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் வரும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அதனோட டிமாண்ட் வருஷம் வருஷம் இருபத்தி அஞ்சு சதவீதம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வேர். கிச்சன் வேரில் ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான பொருட்கள் இருக்குது. ஸோ அதனோட க்ரோத் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு சதவீதம். அதுக்கு அடுத்து டாய்ஸ் அண்ட் கேம்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. இதில் பல்வேறு வகையான டாய்ஸ், கேம்ஸ்லாம் வரும். ஸோ அதனோட க்ரோத் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம். இந்த டாய்ஸில் தான் வந்து நாம் நல்ல மார்ஜினும் வைக்க முடியும். குறிப்பாக சர்வசாதாரணமாக நூறு சதவீதம் இரநூறு சதவீதம் ப்ராஃபிட் வைக்கக்கூடிய ஒரு கேட்டகரி அப்படின்னா டாய்ஸ் தான். ஏன்னா மற்ற பொருட்களுக்கெல்லாம் வந்து ஒரு விலை சொல்லிட முடியும். இப்போது லக்கேஜுக்கு, ஃபர்னிச்சருக்கெலாம் வந்து நாம் பார்த்தாலே ஒரு ஒரு அப்ராக்சிமேட் ப்ரைஸை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் டாய்ஸை பொறுத்தவரையில் குளோபல் செல்லிங்கில் ப்ரைஸ் கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நாம் சொல்கிறது தான் ப்ரைஸ். நல்ல ஒரு டாயாக இருந்தது, ஒரு கேமாக இருந்தது, ஒரு இன்டோர் கேமாக இருந்தது, ஒரு எஜுகேஷனல் டாயாக இருந்தது அப்படின்னா அதனோட சேல்ஸ் எங்கேயோ பிச்சுட்டு போயிடும். ஸோ அந்த ஒரு பொருளே போதும் உங்களை பெரிய அளவில் இ காமர்ஸ் ஏற்றுமதியில் வளர்த்து கொண்டு வர்றதுக்கு அந்த ஒரு பொருளே போதும். ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸு, ஜுவல்லரி, அப்பரலு, இந்த home decor item, office appliances, health and fitness கேட்டகரியில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் வந்து க்ரோத் ரேட் நல்லா இருக்குது. ஆனால் நான் மேலே சொன்ன அந்த furniture, luggage, beauty products, kitchen ware, toys and games இதனோட க்ரோத் தான் வந்து இருபது சதவீதத்திலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் இருக்குது.